ஓம் நம சிவாய. அங்காள பரமேஸ்வரி லோகநாயகி ஜெகமாதா ஓம் சக்தி தாயி. பார்த்திங்கன்னா இது ஒரு ஏவலை ஓட்டை தான் இந்த பாவையை உருவாக்கியிருக்கேன். இப்போ ஒரு ஏவலை ஓட்ட போகிறேன் நான். பாருங்க, ஒரு பாவை எடுத்து ஒரு ஏவலை ஓட்ட சக்கரத்தை நான் போட்டிருக்கேன். பாருங்கள், ஏன்னா ஏவலை விரட்டக்கூடியதாக இருந்தால் குருவோட ஆலோசனை இல்லாமல் நம்ம செய்யக்கூடாது. அதுக்கு தான் நான் இதெல்லாம் நீங்கள் புதுசாக கற்றுக்கிறவங்க யாரும் இந்த மாந்திரிகத்தை செய்யாதீங்க. ஏன்னா ஏவலுங்கிறது ரொம்ப மோசமானது. அதனால் இதை கையாள ஒரு வித்தை கற்றுக்கணும் தான் நம்ம இதை கையாளணும். சரிங்களா? பாருங்கள், உங்களுக்காகவே நான் ஒரு வீடியோ போட்டுட்ருக்கேன். ஆனால் நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் இதுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. இதை எவ்வளோ சிரமத்தை எடுத்து நாங்கள் ஒன்று ஒன்று போட்டுட்ருக்குறோம். ஆனால் நீங்கள் நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, அதனால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓம் நம சிவாயம்.